Soul's Journey audio nineteen, voice Chandrakala. பொறுமையே நிலையானது. எப்பவும் கூட நம்மளை நாம வந்து பொறுமைப்படுத்திக்கணும், அந்த பொறுமையை கடைபிடிக்கணும். அதே நேரத்தில் நம்ம நிலையாகவும் இருக்கணும். So slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ரகசியம். இந்த ரகசியத்தில் நம்ம அந்த நிதானத்தையும் அந்த நிலைய நிலையான விஷயத்தையும் நம்ம கடைபிடிக்கணும். இப்படி இருக்கும்போது வாழ்க்கையில எந்த மாதிரி ஓட்டப்பந்தயமானாலும் நம்ம ஜெயிக்க முடியும். முக்கியமா வாழ்க்கை ஓட்டப்பந்தயம். நம்மளை நாம இந்த பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்றப்ப நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நம்ம மௌன மௌனம் அப்படின்றத கடைபிடிக்கணும். தியானத்துல நம்ம வந்து இருக்கணும். ஸ்ரவணம் அப்படின்னா கேட்பது. எந்த விஷயமானாலும் யாரு என்ன சொல்றாங்க அப்படின்ற விஷயம் சரியாக நம்ம வந்து அந்த கேட்கறது, ஹியரிங், லிசனிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஸ்ரவணம் அப்படின்னு நமக்கு சம்ஸ்கிருதத்துல சொல்றாங்க. அந்த லிசனிங் ஸ்கில்ஸ் வந்து நம்ம கிட்ட நல்லா இருக்கணும். அதுக்கப்புறமா சுவாத்தியாயம். சுவாத்தியாயம் அப்படின்னும் போது புத்தகங்கள் படிப்பது. புத்தகங்கள் அப்படின்ற விஷயத்துல எத்தனையோ புத்தகங்கள் இருக்கு. ஆஹ் நமக்கு நல்லது கெட்டது எத்தனையோ இருக்கு. ஆனா ஆஹ் இங்க சுவாத்தியாயம் அப்படின்னா நல்ல ஆஹ் நல்ல புத்தகங்கள் அப்படின்னும் போது முக்கியமா ஆன்மீக புத்தகங்கள், சரியான ஆன்மீக புத்தகங்கள், நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேதர் முன்னேறுவதற்கு சரியான ஞானத்தை கொடுக்கிற புத்தகங்கள் நம்ம படிக்கணும். அதுதான் முக்கியமா நம்ம வந்து சுவாத்தியாயம் அப்படின்னு சொல்றோம். அத்தியாய ஆஹ் ஸ்வா அப்படின்னா நம்மளை நாம, அத்தியாயம் அப்படின்னா படி படிக்கிறதால, நல்ல விஷயங்கள் படிக்கிறதால நம்ம நம்மளை நாம மேம்படுத்திக்க முடியும், நம்ம ஆன்ம முன்னேற்றம் அடைய முடியும். இப்படி இன்னும் பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கும் போது பல கோணங்கள் நமக்குள்ள இன்னும் விரிவடையுது. நம்ம இன்னும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறோம், நம்ம ஞானம் வளருது. ஸோ இந்த ஞானம் வளர்வதற்கு சுலபமான வழிதான் சுவாத்தியாயம். ஸோ மௌனம், தியானம், ஸ்ரவணம், சுவாத்தியாயம், இந்த நாலு விஷயங்கள் நம்ம வந்து கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா மனசு தானாவே அமைதியாயிடும். ஸோ மனசு அமைதியாகும் போது நம்ம நிலையாக இருப்போம். ஸோ இதுதான் சீக்ரெட் அப்படின்னு சொல்றாங்க. யாரு வந்து இந்த அமைதியும் இந்த நிலையான இந்த நிலையை வந்து பெறாங்களோ அவங்க வந்து வாழ்க்கை என்ற இந்த ஓட்டப்பந்தயத்துல எல்லா நேரங்களையுமே வந்து ஜெய் ஜெயம் அப்படின்னா விக்ட்ரி. இந்த விக்ட்ரி அப்படின்றது அவங்களுக்கு எல்லா எப்பவுமே இருக்கும்.
இந்த ஓட்டப்பந்தயத்துலேருந்து நம்ம வெளியேறணும் அப்படின்னா, நம்ம பந்தயத்தில் பந்தயத்துலேருந்து ஒரு ரேஸ்லேருந்து நம்ம தப்பிக்கிறோம் அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து நம்ம தப்பிக்கிறோம், அதை வந்து ஃபினிஷ் பண்ணலை, ஃபினிஷ் பண்ணாமல் தப்பிச்சு போகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே தப்பிக்கும் போது என்ன ஆகுது? திரும்ப அதே ஓட்டப்பந்தயம் உங்களை துரத்தி துரத்தி அடித்து உங்ககிட்ட வரும். எந்த விஷயமும் நம்ம முடிக்கிற வரைக்கும் அது திரும்ப நம்ம கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப நம்ம அந்த ஓட்டப்பந்தயத்தில் நம்ம தொடர்ந்து தான் அதை கடந்து தான் போகணும். ஸோ நான் இப்போ வேண்டாம் அப்படின்னு நான் வந்து தப்பிக்கிறேன் அப்படின்னா திரும்ப அது உங்ககிட்ட வரும். அப்பயும் தப்பிக்கிறோம், திரும்ப வரும். இப்படி நம்ம தப்பிக்கிற வரைக்கும் அது நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். நம்ம எப்போ அதை கடந்து நம்ம போகிறோமோ அப்போதான் அதுலேருந்து நம்ம வெளிவரோம். இங்கே புத்தரோட கதை கூட நம்ம சொல்லிக்கலாம். Getting out of the race is paradoxically getting into the race அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் புத்தர் சொல்கிற விஷயம். இங்கே ஒரு கதையை கூட நம்ம வந்து ஞாபகப்படுத்திக்கலாம். ஸோ புத்தர் வந்து தாகமாக இருக்குது, நதியிலேருந்து தண்ணி கொண்டு வா அப்படின்னு வந்து சீடர்கிட்ட சொ சிஷ்யர்கிட்ட சொல்லும்போது அவங்க போகும்போது அங்கே தண்ணி கலங்கலாக இருக்குது. ஸோ தண்ணி கலங்கலாக இருந்தால் அவங்க புத்தர் சொன்ன விஷயம் என்ன? நீ வந்து பொறுமையோட இரு, அங்கேயே இரு, நிலையா இரு. அது வந்து எப்போ அந்த கலங்கல் போகுதோ அப்போ தண்ணி வந்து தானாக வந்து தெளிவாகும், அப்போ நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த அமைதியோடு இருக்கும்போது மனம் அப்படின்றது தானாக அமைதியாகுது. அமைதி அமைதியாகும்போது நமக்கு நிலை நிலை அப்படி நிலையான விஷயங்கள் நமக்கு சரியாக புரியும். ஸோ இதுதான் புத்தர் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். வெயிட் பண்ணு, ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணு, யோசி, அதுக்கப்புறமா முன்னுக்கு போ. ஸ்டாப் அண்ட் ப்ரொசீட் அப்படின்னு சொல்கிறது. இன்னும் பல விஷயங்கள் அடுத்த ஆடியோவில்.